என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று சனிக்கிழமை. நமக்கு சனிக்கிழமையில ஏகாதசி திதி அமைஞ்சிருக்குங்க. சனிக்கிழமை அப்படின்னா பெருமாள் ஞாபகம்தான் வரும். அப்படி பெருமாளுடைய கிழமையில ஏகாதசி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்க ஊருக்கு அருகாமையில ஆஞ்சநேயர் கோவில் இருந்தாலும் சரி, இல்ல ஆலயத்துல ஆஞ்சநேயருடைய சன்னதி இருந்தாலும் சரி, வெற்றிலை மாலை வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாற்று. இதால என்ன பலன் அப்படின்னா, நமக்கு ஒரு காரிய தடை இருக்கு அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். இதை ஒவ்வொரு வாரமும் நீங்க செஞ்சு வாங்க. அப்படி அந்த வெற்றிலை மாலை சாற்றும் போது அந்த ஆஞ்சநேயரை ஒன்பது முறையாவது நீங்க சுற்றி வர வேண்டும். இரண்டு நெய் தீப விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். முடிஞ்சால் தேங்காய் பழ அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயரை எப்பெல்லாம் வழிபாடு செய்கிறீர்களோ அப்பெல்லாம் வாழைப்பழம் கண்டிப்பா ஆஞ்சநேயருக்கு மறக்காம வச்சுடுங்க, அவருக்கு ரொம்ப பிடிச்சது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அவல். ஏகாதசி வேற நமக்கு அமைஞ்சிருக்கு இல்லையா, சனிக்கிழமையில ரொம்ப விசேஷம். எப்பயாவது ஒரு முறை தான் ஏகாதசியோடு சனிக்கிழமை வரும். இப்ப இந்த நாள் நமக்கு சிறப்பா ஏகாதசியோடு சேர்ந்த ஒரு சனிக்கிழமை. என்ன செய்யலாம்? துளசி வாங்கிக்கிறங்க. ஏன்னா துளசி சனிக்கிழமை எல்லா ஆலயங்களிலும் பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயங்களிலும் துளசி கண்டிப்பாக இருக்கும். துளசி வாங்கி பெருமாளுக்கு கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி அங்க அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை எவ்வளவு முடியுமோ சொல்லுங்க. தீபாரணை காட்டும் போது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை சத்தமாக சொல்லுங்க. யார் ஒருவர் கோவிந்தா என்ற நாமத்தை சத்தமாக சொல்கிறார்களோ அவர்களுடைய இல்லத்துல லட்சுமி வாசம் செய்வார். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எங்க வீட்டுல பணமே தங்க மாட்டேங்குது அப்படியெல்லாம் ரொம்ப பேர் சொல்றாங்க இல்லையா? இந்த சனிக்கிழமையில போய் நாராயணன் முன்னாடி நின்று கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லுங்கள். அந்த நாமம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை சேர்க்கும். அந்த லட்சுமி ஐஸ்வர்யத்தை உங்கள்கிட்ட இருந்து அப்படியே உங்க இல்லத்துக்கு கொண்டு போகும். இதன் மூலமாக உங்க வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கும். இந்த நாள்ல அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த நாள்ல பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், இப்படி இருக்கிறவங்க, பசியோடு இருக்கிறவங்களை பார்த்து அன்னதானம் கொடுத்தால் நம் தலைமுறை தலைமுறையா யாரும் பசியோடு இருக்க மாட்டார். சனிக்கிழமை சனி பகவானை பார்க்காம இருக்கலாமா? சனி பகவானுக்கு ரெண்டு எள்ளு எண்ணெய் வாங்கி விளக்கேத்துங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். எள்ளு எண்ணெய் கிடைக்கலன்னா கண்டிப்பா நல்ல எண்ணெய் வாங்கியாவது ஒரு